வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் தொண்ணூற்றி நான்கு, பொருளும் ஆசையும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பொருள் வசதி கொண்டேதான் வாழ்க்கை துன்பம் போக்குகின்றோம், இன்பத்தை அடைகின்றோம் நாம். பொருள் மீது அதனாலே பற்று கொண்டு போராடுகின்றோம் நாம் ஈட்ட காக்க. பொருட்களால் நல்வாழ்வு, அதனால் ஆசை பொருட்கள் மேல் வளர்கிறது. புவியில் தோன்றும் பொருட்களெல்லாம் மக்களுக்கு பொது சொத்தானால் பொறுப்புணர்ச்சி சமுதாய பற்றாய் மாறும். அருட்தந்தை அடிப்படை உளவியல் சொல்லிக் கொடுக்கிறார். பேசிக் ஹியூமன் சைக்காலஜி என்ன சொல்கிறாரு? நம் வாழ்க்கையில் துன்பம் இருக்கிறது. அந்த துன்பத்தை போக்குவதற்கு நமக்கு பொருள் தேவைப்படுகிறது. துன்பம் போனால் இன்பம். உதாரணத்துக்கு பசிக்குது, சாப்பிட்டா இன்பம். பசி என்பது ஒரு துன்ப உணர்வு. அந்த துன்ப உணர்வு எப்போ போகும்? சாப்பிட்டா போகும். அப்போ சாப்பிடுவதற்கு நமக்கு பொருட்கள், உணவுப் பொருள் தேவைப்படுகிறது. அந்த உணவுப் பொருளினால்தான் பசி துன்பம் போய் நாம் இன்பம் அடைகிறோம். அதனால தான் நமக்கு பொருள் மீது பற்று வளர்கிறது. அந்த பற்றின் காரணமாக நாம் பொருளை அதிகம் ஈட்டுவதற்கும் அப்படி ஈட்டிய பொருளை காப்பதற்கும் போராடுகின்றோம். ஏன் பொருட்கள் மேல் மனிதர்களுக்கு ஆசை வளர்ந்து கொண்டே போகிறது என்றால், அந்த பொருட்களால் தான் நல்வாழ்வு கிடைக்கிறது. அப்போ பொருட்கள் எல்லாம் மக்களுக்கு பொது சொத்து என்று வந்துவிட்டால் இந்த பொருட்களை ஈட்டுவதற்கும் காப்பதற்குமான பொறுப்புணர்ச்சி சமுதாய பற்றாக மாறிவிடும். இதைத்தான் நம்ம இன்னைக்கு வளர்ந்த நாடுகளில் பார்க்கிறோம். வளர்ந்த நாடுகள் என்ன பண்ணுறாங்க? மக்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் அதிகம் அக்கறை காட்டுகிறார்கள். அப்போ சௌகரியமாக வாழுகின்ற மக்கள் என்ன நினைக்கிறாங்க? நம்ம நாடு நல்லா இருக்கணும். என்ன காரணம்? நம்ம நாடு தானே நமக்கு இவ்வளோ சௌகரியம் கொடுக்குது.
அதைத்தான் அருட்தந்தை இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். நீங்கள் ஏன் பொருள் மீது ஆசை வருகிறது என்றால், பொருள் உங்களுக்கு நல்வாழ்வு கொடுப்பதனால். ஒரு நாடு உங்களுக்கு நல்வாழ்வு கொடுக்குமானால் உங்கள் பற்று அந்த நாட்டின் மீது திரும்பும். அதே போல உலகம் முழுவதும் ஒரே மாதிரியான நல்வாழ்வு மனிதர்களுக்கு கிட்டும் பொழுது நாம் உலகின் மீது அக்கறை கொண்டு அந்த உலகை பாதுகாப்போம். இன்றைக்கி எவ்வளவோ பக்கம் சயின்ஸும் ஒரு பக்கம் அலறிக்கிட்டு தான் இருக்காங்க, என்விரான்மெண்ட்டு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் என்று. இந்த பூமி பந்து ஒன்று தான் இருக்குது நம்ம உயிர் வாழ்வதற்கு. இந்த பூமி பந்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று இதைத்தான் அருட்தந்தையும் சுட்டி காட்டுகிறார் மெய்ஞானத்தின் மூலமாக. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.